அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்று கீழக்கரை வரலாற்று ஆய்வு மையம் மற்றும் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் அல்ஹாஜ் ஏஜி அகமது ரிஃபாய் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவர்களிடையே நாம் இன்று நேர்காணல் செய்கிறோம். காக்கா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களுடைய நேரத்தை இந்த நேர்காணலுக்கு வழங்கியமைக்கு மிக்க நன்றி. முதல்ல உங்களை பற்றி, உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய வழித்தோன்றல், அதை பற்றி உள்ள விஷயங்களை சொல்லுங்க.
என்னுடைய பெயர் ஏஜிஏ அகமது ரிஃபாய். நான் வந்து தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை பிறப்பிடமாக கொண்டவன். அங்கேயே நான் கல்வி பயின்றேன். ஹமீதியா ஆரம்ப பள்ளி, ஹமீதியா அரசினர் ஹமீதியா உயர்நிலைப்பள்ளி இவற்றில் ஒன்பதாவது வரை படித்துவிட்டு பிறகு என் குடும்பம் சென்னைக்கு மாறிவிட்டோம் மேல் படிப்பிற்காக. சென்னையிலே முத்தியால்பேட்டை ஸ்கூல் தமிழ்ச்செட்டி தெரு அங்கே பயின்றேன். அதன் பிறகு நான் வந்து சென்னை புதுக்கல்லூரியில் பிகாம் பட்டம் பெற்றேன். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் எம்காம், எம்பிஏ, எம்ஏ ஆகிய பட்டங்களையும் பெற்றிருக்கின்றேன். கல்விக்கு வயதில்லை என்பதால் மேலும் படிக்க ஆர்வத்தில் இருக்கிறேன். சிறு வயதிலிருந்தே என்னுடைய என்னுடைய தாத்தா, அதாவது முத்துவாப்பா என்று சொல்லுவோம், தாத்தா முஸ்தபா மரைக்காயர் அவர்கள் எனக்கு பல சரித்திர நிகழ்வுகளை கீழக்கரையில் பிரிட்டிஷ்காரர்கள், ஒல்லந்தர்கள், ஒல்லந்தர்கள் என்றால் டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீஸ்காரர்கள், இவர்கள் எல்லோரும் கீழக்கரைக்கு வந்து கீழக்கரையில ஷிப்பிங் அண்ட் ட்ரேடிங் பண்ணிய விஷயங்களை எல்லாம் எனக்கு எடுத்து கூறியதால் எனக்கு மிக ஆர்வமாக அந்த சரித்திர ஆராய்ச்சியில் நான் சிறு வயதிலிருந்தே ஈடுபட்டிருக்கின்றேன். சரித்திரம் பேசுபவர்களை கண்டால் எனக்கு மிக பிடிக்கும். சரித்திரம் என்பது சிலர் சொல்லுவார்கள், ஆஹ் பழைய கதைகளை பேசிக் கொண்டிருப்பது, புதியதாக நீங்கள் என்ன படைத்தீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை சொல்லுங்கள் என்று. ஆனால் அது அப்படி அல்ல. சரித்திரத்தை, நம்மளது பூர்வீக சரித்திரங்களை மறந்த சமுதாயம் தலையில்லாத பிண்டம் என்று இலங்கையைச் சேர்ந்த சுக்ரி அவர்கள் ஆஹ் பேருவலை சீனங்கோட்டை நலீமியா பல்கலைக்கழகத்தின் நலீமியா பீடாதிபதியாக இருந்த சுக்ரி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பலரும் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே சரித்திரம் என்பது பழைய பெருமைகளை பேசுவதோ வீணாக நம் நம்மை நாமே உயர்த்தி கொள்வதோ அல்ல. நம் முன்னோர்கள், மூதாதையர்கள் நமது ஊரில், நமது நாட்டில் என்ன நடந்தது என்பதை இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ளவும், அதை போல பன்மடங்கு நம் சமுதாயத்துக்காகவும் நாட்டிற்காகவும் நமக்காகவும் ஆஹ் நம்முடைய ஆளுமையை உயர்த்தி கொள்வதற்காகவும் தான் அந்த சரித்திரமே தவிர தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்கு அல்ல. ஆஹ்
இந்த வள்ளல் ஹபீப் முகமது அரசர் அவங்களுடைய அந்த வழித்தோன்றல்ல நீங்க வந்ததா கேள்விப்பட்டேன். அதை பத்தி உள்ள விவரங்களை சொல்லுங்க.
ஆம், வள்ளல் ஹபீப் அரசர் என்று கூறுவார்கள். அவர்களுடைய பெயர் ஹபீப் முகமது மரைக்காயர். அவர்கள் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது ஆண்டுகள் தான் அவர்கள் வாழ்ந்தார்கள் கீழக்கரையில. அவர்களுடைய தகப்பனார் பெயர் வந்து முகமது இஸ்மாயில் லெப்பை மரைக்காயர். ஹபீப் அரசர் வந்து சீதக்காதி சதக்கத்துல்லா அப்பா இவர்களுடைய வழியில் வந்த பேரனார் ஆவார்கள். இவர்களை இரண்டாம் சீதக்காதி என்று அழைப்பார்கள். இவர்களது தந்தையார் காயல்பட்டினம். காயல்பட்டினத்திலிருந்து கீழக்கரையில் வந்து சதக்கத்துல்லா அப்பா அவர்களின் பேத்தியை முடித்து ஹபீப் அரசரையும் அவர்களுக்கு மூன்று பேர் இருந்தார்கள். ஹபீப் அரசர் கீழ பண்டகசாலை கொண்டு கூறி இதாக அவருடைய பண்டகசாலைக்கு பெயர் கீழ கிழக்கு பண்டகசாலை, கீழ பண்டகசாலை என்பார்கள். அவர்களுடைய தம்பி அப்துல் காதர் மரைக்காயர் அவர்களுடைய பண்டகசாலையை நடுப்பண்டகசாலை என்பார்கள். மற்றும் இன்னொரு தம்பி சதக்கத்துல்லா என்று இருந்தார்கள், அவர்கள் வந்து மேலப்பண்டகசாலை என்பார்கள். கீழக்கரையில் இந்த மாதிரி பண்டகசாலைகள் அமைத்து வாணிபம், கடல் வாணிபம் செய்து ஆஹ் சிறந்தோங்கி இருந்தார்கள். ஹபீப் அரசரை பற்றி மட்டும் குறிப்பிடப்படும் பொழுது ஹபீப் அரசர் அவர்கள் நாற்பது கப்பலுக்கு அதிபதியாக இருந்தார்கள். கீழக்கரையில் பழைய பஸ் ஸ்டாண்டு தியேட்டர் இது எல்லோருக்கும் தெரியும். அதுதான் அந்த கிழக்கு பண்டகசாலை, கீழ பண்டகசாலை என்பது. அதுதான் அவர்களுடைய வியாபார கேந்திரமாக, ஸ்தலமாக, ஷிப்பிங் அண்ட் ட்ரேடிங் சென்டராக அது இருந்தது. அதன் பிறகு அதற்கு பிறகு சொல்லுவோமானால் ஸ்ரீலங்கா, இன்று அன்றைய சிலோன் ஸ்ரீலங்கா, இன்றைய ஸ்ரீலங்கா கொழும்பில் பேங்சால் ஸ்ட்ரீட்டில், அதாவது பெட்டாவில், அங்கே அந்த ரெட் மாஸ்க் என்று சொல்லுவார்கள், சம்மாங்கோட்டு பள்ளி, சம்மாங்கோட்டு பள்ளிக்கு அருகில் இருக்கிற பேங்சால் ஸ்ட்ரீட் முழுவதுமாக அவர்களுடைய முழு ஷிப்பிங் அண்ட் ட்ரேடிங்க்கும் உரிய ஆபீஸாக, பிரதான ஆபீஸாக, பிரதான அலுவலகமாக அது செயல்பட்டது. மேலும் அவர்களுக்கு பல கடல் பகுதிகளிலே, ஆஹ் கேரளாவிலே, ஆஹ் தமிழ்நாட்டில் சொல்ல போனால் நாகப்பட்டினம் அன்று ஒரு ஷிப்பிங்குக்கு பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் இந்தியா டைமில் திகழ்ந்ததனால் நாகப்பட்டினத்திலும் நாகூரிலும் அவர்களுக்கு ஷிப்பிங் அண்ட் ட்ரேடிங் கோடவுன்ஸ் பண்டகசாலைகள் இருந்தன. மேலும் சென்னையில் அவர்களுக்கு சொந்தமாக இருந்த இடமாக இன்றைய ஜிபிஓ ஜெனரல் போஸ்ட் ஆஃபீஸை சொல்லுவார்கள்.
இப்படி கல்கத்தாவில் பல இடங்களில் பல பண்டகசாலைகள், ஆந்திரா, ஒரிசா, கல்கத்தா, இதை போன்று வங்காளதேசம், பர்மா, ஆஹ் சிங்கப்பூர், சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, இப்படி பல்வேறு இடங்களில், இந்த பக்கம் நம்ம ஜித்தா, ஆஹ் சலாலா போன்ற பல இடங்களிலும் அவர்களுடைய கேந்திரங்களை ஆரம்பித்து வணிகத்தை செய்து வணிகத்தோடு மக்களுக்கு சேவை செய்யும் முகமாக அள்ளி அள்ளி கொடுத்த இரண்டாவது கொடை வள்ளல் என்று அவர்களை சொல்வார்கள். அவர்கள் மூலமாக கீழக்கரை ஓடக்கரை பள்ளி இன்று மேலத்தெருவில் இருக்கின்றது. அந்த ஓடக்கரை பள்ளி அவர்கள் மூலமாக புனர் நிர்மா ஏற்கனவே பள்ளி இருந்தது, புதிய பள்ளியை அவர்கள் கட்டினார்கள். ஆஹ் ஓடக்கரை பள்ளி கட்டினார்கள். இன்னும் பல இடங்களிலே பள்ளி வாசல்களை கட்டியிருக்கிறார்கள். ஆஹ் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அருகிலே மரைக்காயர்பட்டினம் என்று ஒரு ஊரை உருவாக்கினார்கள். ஹபீப் முகமது மரைக்காயர் பட்டினம் என்பதுதான் அதன் பெயர். ஹபீப் முகமது இப்ப தற்காலத்தில் அதை பெயரை இல்லாமல் மரைக்காயர்பட்டினம் என்று மட்டும்தான் இருக்கிறது. அங்கே அங்கேயும் ராமேஸ்வரத்திலும் முத்துச்சாவடி என்ற ஒரு இடத்தை பண்ணினார்கள். அந்த காலத்தில் சங்கு, முத்து, பவளம், மாணிக்கம், வைடூரியம், வைரம் ஆகிய பூர்வீக தொழில்களை செய்து கொண்டிருந்தார்கள். அதன் போக ஷிப்பிங், கார்கோ பண்ணி கொண்டிருந்தார்கள். இப்படி பல்வேறு இடங்களில் வாலிநோக்கம் தொட்டு தொண்டி வரைக்கும் ஆஹ் கீழக்கரையினுடைய ஆளுமை, அந்த கடல் வாணிப ஆளுமை இருந்தது. ஆஹ் அத்தகைய ஒரு பெரிய கொடை வள்ளலாகவும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாகவும் அள்ளி கொடுப்பவர்களாகவும் ஹபீப் அரசர் திகழ்ந்தார்கள். நாற்பது வயதுதான் வாழ்ந்தார்கள். நாற்பது வயதில் இறைவன் அழைப்பை ஏற்று சென்று விட்டார்கள்.
அ சிறப்பான ஒரு வழித்தோன்றல்ல வந்து நீங்க வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்து இந்த கீழக்கரை வந்து ஒரு துறைமுக நகரமா இருந்து அ மாறி இருக்கிறது. அதனுடைய தகவல்கள் என்ன காக்கா? இன்னைக்கு வந்து அந்த அ துறைமுகம் அதை வந்து நம்ம பார்க்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கு. அதனுடைய மாற்றம் எப்படி உருவானது? அதை பத்தி உள்ள விவரங்கள் சொல்லுங்க.
கீர்த்தி மிகும் கீழக்கரை என்று சொல்வார்கள். கீழக்கரை என்பது ஆஹ் அதாவது எண்ணூறு ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு துறைமுகம். இந்த கீழக்கரைங்கிறது இயற்கையால் அமையப்பட்ட ஒரு துறைமுகம். இந்த கீழக்கரையை சுற்றி கடல் பார்கள், கடல் பார்கள் என்று சொல்வார்கள், பாறைகள் என்று சொல்வார்கள். அந்த கடல் பாறைகள் இருக்கின்றன. அந்த கடல் பாறைகள் கீழக்கரைக்குள் கடல் கொந்தளிப்போ கடல் சீற்றமோ உள்ளே வராமல் அது அங்கே தடுக்கப்படுகின்றது. மேலும் கீழக்கரை ஊர் கடல் என்பது கீழ்ப்பகுதியிலும் கீழாகவும் ஊர் மேலாகவும் அமைந்திருக்கிறது. ஊருக்கு மேலாக அமைந்திருப்பதனால் கடலின் அந்த வெள்ளங்களோ அதோ இதோ வருவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்காது. ஏனென்றால் மேல் நோக்கி வர வேண்டும், மேல் நோக்கி வருவது கடினம். ஆகவே அது இயற்கையுடன் இணைந்த ஒரு துறைமுகமாக அது இருந்தது. ஏன்னா பண்டைய காலத்தில் பாண்டிய மன்னர்களின் துறைமுகமாக ஆஹ் கன்னியாகுமரி அருகிலே இருந்து அது கடல் கோள் கொன்று விட்டது. அதன் அடுத்தபடியாக இன்னொரு இடத்தில் துறைமுகத்தை பாண்டியர்கள் வைத்தார்கள், அதுவும் கடலால் அழிக்கப்பட்டு விட்டது. மூன்றாவதாக கீழக்கரையை தேர்ந்தெடுத்தார்கள். பாண்டிய நாட்டின் மீன்கொடி பறக்க பாண்டிய நாட்டின் துறைமுகமாக கீழக்கரை இருந்தது. அதனுடைய பாதுகாப்பு பாறைகள் சூழ்ந்த ஒரு இது, சுற்றி தீவுகள், சங்கிலி தொடர் போல பல தீவுகள் இருக்கின்றன. ஆகவே கடல் சீற்றமோ கடல் வெள்ளமோ கீழக்கரைக்குள் நுழைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இதுவரைக்கும் எந்த பாதிப்பும் சுனாமி அனர்த்தத்தில் கூட கீழக்கரை பாதிக்கப்படவில்லை. கீழக்கரையின் தண்ணீர் உள்வாங்கி சென்றதை தவிர ஊருக்குள் வருவதற்கு இல்லை. தனுஷ்கோடி அழிந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு. அப்பொழுது கூட கீழக்கரை பாதிக்கப்படவில்லை. ஆகவே இது வந்து ஒரு வலிமார்கள் பட்டினம் என்று சொல்வார்கள். பல வலிமார்கள் இங்கே தோன்றினார்கள். அவர்களுடைய பரக்கத்தோ அல்லாஹ்வுடைய இதோ இயற்கையாக அமைந்த ஒரு துறைமுகம். இந்த துறைமுகத்தை பாண்டிய மன்னன் மூன்றாவதாக தேர்ந்தெடுத்தார்கள். ஏன்னா பூம்புகாரை வைத்துக் கொண்டிருந்தார்கள். பூம்புகார் வரை போய் சாமான்கள் ட்ரேடிங் ஷிப்பிங் போய் கொண்டு வர இருந்தது. பின்பு பூம்புகார் என்பது பாண்டியர்களுடைய துறைமுகம் அல்ல, சோழர்களுடையது. பிறகு தனக்கொரு துறைமுகம் வேண்டும் என்ற ஒரு இதை கீழக்கரையை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். கீழக்கரையும் இஸ்லாமும். கீழக்கரையில் ஆஹ் அரேபியர்கள் அரபு நாடுகளிலிருந்து யமன், ஆஹ் காஹிரூன், மிஸ் மிஸ்ரு என்று சொல்வார்கள், ஈஜிப்ட், காஹிரூன் என்றால் கைரோ, அங்கிருந்து யமன் தேசங்களில் இருந்து நமது நம் நாம் இப்பொழுது இருக்கின்ற துபாய்க்கு அருகில் இருக்குது ஈரானில் உள்ள கீஷ் என்ற தீவு. நிறைய பேர் பாஸ்போர்ட் விசாவுக்காக அங்கே சென்று வருவார்கள். நமக்கு அருகில் இருக்குது கீஷ் தீவிலிருந்து அங்கே உள்ள சுல்தான் சுல்தான் தகியுத்தீன், சுல்தான் ஜமாலுத்தீன் ஆகிய சுல்தான்கள் வியாபார நிமித்தமாக கடல் வாணிபம் சம்பந்தமாக குதிரைகளை அதிகமாக கீழக்கரையில் வந்து இறக்கி பாண்டிய மன்னர்களுக்கு கொடுத்தார்கள். அன்றைய நாட்களில் ஆஹ் வாகனமாக இருந்தது குதிரைதான். குதிரைகளை அள அளவுக்கு அதிகமாக ஆயிரக்கணக்கில பாண்டிய மன்னர்களுக்கு கொண்டு வந்து பரிசளித்த பரிசளித்தார்கள், விற்பனையும் செய்தார்கள். பாண்டியர் மன்னர்களுக்கு இவர்களுடைய இந்த மிக பிடித்து விட்டது. இவர்கள் வந்து இந்த தீவுகளில் இருந்த, ஐ மீன் கிறிஸ்தீவுல இருந்த சுல்தான்கள், அது ஈரான் மன்னருடைய, அதற்கு மேல் ஈரான் மன்னர் இருந்தார். அப்படி சுல்தான் ஜமாலுதீன், சுல்தான் தகீதீன் ஆகியோர் கீழக்கரைக்கு வந்து வாணிபம் செய்து மாணிக்க வாசகர் கூட அவர்களிடமிருந்து குதிரையை பெற்றிருக்கின்றார். உத்தரகோசமங்கை திருத்தலத்தில திருக்கோவிலுக்கு நமது மூதாதையர்கள் மா மாணிக்கம் பச்சை என்று சொல்வார்கள், எமரால்டு, அந்த எமரால்டை அதை கொடுத்திருக்கிறார்கள். அந்த எமரால்டு இன்றும் பாதுகாக்கப்படுகிறது. அதில் மஞ்சள் பூசி வைத்து விடுவார்கள். அந்த அந்த திருவிழா நாள் அன்று மட்டுமே அதை காட்டுவார்கள். அது மரைக்காயர் பச்சை என்று அழைக்கப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் சீதக்காதியை பற்றி அடுத்ததாக நான் சொல்கிறேன். ஒரு சமய நல்லிணக்கத்திற்கு மிக உகந்தவர்களாக கீழக்கரை மக்கள் இன்றும் என்றும் திகழ்வார்கள். ஆஹ் இப்படி இருக்கும்போது ஜ சுல்தான் ஜமாலுத்தீன், சுல்தான் தகீதீன் இவர்கள் வரும் பொழுது சுல்தான் ஆஹ் ஜமாலுத்தீன் அவர்கள் வந்து பாண்டிய மன்னனின் மகளை மணமுடித்தார்கள். பாண்டியர்களோடு அவ்வளவு ஐக்கியமாக இருந்த காரணத்தினால் பாண்டிய மன்னன் தனது மகளை அவர்களுக்கு பெண்ணாக மணமுடிக்குமாறு சொன்னபடி அவர்கள் மணமுடித்தார்கள். அப்போ பாண்டியருடைய அரபிகள் ரத்தமும் பாண்டிய மன்னன் தமிழ் ரத்தமும் ஒன்றிணைந்திருக்கிறது அந்த கீழக்கரை மக்களுக்கு. அவர் தமிழும் இஸ்லாமும் தமிழும் இரு கண்களாக என்றென்றும் போற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழுக்காக ஆஹ் மிக ஆர்வமாக மிக தமிழை காப்பதிலே கீழக்கரை தமிழர்கள், தமிழ் இஸ்லாமியர்கள் உடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருக்கிறது. சுல்தான் தகீதீன் ஜமாலுத்தீன் இவர்கள் சம்பந்தப்படுத்தி சொன்னேன் பாண்டிய மன்னருடன். அதற்கு கீழக்கரையிலிருந்து மதுரை வரை வாழை மரங்களும் க கழுகு மரங்களும் டெக்கரேஷன்களும் செய்து ஆஹ் ராணி மங்கம்மாள் சாலை என்று அன்று இருந்தது. அது அநேகமாக பரமக்குடி வழியாக செல்லும் அறுபது மைல் தொலைவில் தான் அன்று மதுரை இருந்தது. இன்று நாம் ராமநாதபுரம் போய் போகும்போது அது எண்பது மைல் எண்பது மைலாக இருக்கிறது. நான் மைலில் சொல்கிறேன், கிலோமீட்டர் சொல்லவில்லை. ஆமா, எண்பது மைல் தூரமாக இருக்கின்றது. அப்படி பாண்டிய மன்னன் மகளை முடித்தார்கள். பாண்டிய மன்னர்கள் முழு கடல் பொறுப்பையும் இவர்களுக்கு கொடுத்து விட்டார்கள். அதாவது கஸ்டம்ஸ், சி கஸ்டம்ஸ், கடல் சம்பந்தப்பட்ட சி கஸ்டம்ஸ், கடல் செக்யூரிட்டி, பாதுகாப்பு துறை, இமிகிரேஷன், எல்லா விதமான கடல் கார்கோ கண்காணிப்பது, நாட்டின் கடல் வழியான பாதுகாப்பு அனைத்தையும் கீழக்கரை முஸ்லிம்களுக்கு பாண்டிய மன்னன் கொடுத்து விட்டார். அவர்கள்தான் மதுரையிலும் கீழக்கரையிலுமாக அலுவலகங்களை வைத்து அதை செயல்படுத்தி கொண்டு இருந்தார்கள். ஆஹ் கீழக்கரையை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால் அந்த பண்டைய துறைமுகத்தில் அங்கிருந்து யமன் நாட்டிற்கும் ஆஹ் கெய்ரோவிற்கும் ஜித்தா போன்ற சவுதி அரேபிய நாடுகளுக்கும் ஆஹ் சலாலா சலாலா தான் அன்று இருந்து இன்று இருக்கிற ஒமானில் இருக்கிற சலாலா தான் ஒரு ஹப் என்று சொல்வார்கள். கிழக்கிலிருந்து புறப்பட்டு அரபி நாடுகளுக்கு செல்லக்கூடிய கப்பல்கள் முதலில் கேரளாவை சுற்றி சலாலாவுக்கு போய் சேருவார்கள். அங்கே அங்கே எரிபொருள்களை எரிபொருள்கள் அதாவது சாப்பாட்டுக்குரிய சாமான்கள் எல்லாமே, சலால தண்ணீர் எல்லாமே அங்கே பிடித்து கொண்டு அடுத்தது யமனுக்கு போவார்கள். யமனுக்கு போய் ஜித்தாக்கு போவார்கள். இப்படி இந்த பக்கம் கல்கட்டா வரைக்கும் அவருடைய அலுவலகம் இருந்தது. அபிபரசுடைய அலுவலகம், மற்ற சீதக்காதி அலுவலகம் இருந்தது. ஆஹ் இந்த மாதிரி சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா பல இடங்களில அலுவலகங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தன. கீழக்கரையை பற்றி மட்டும் சொல்வதற்கிறப்பதால் முதலிலே சுல்தான் ஜமாலுத்தீன் தக்கீதீன் அவர்கள் காலத்திலிருந்து நமக்கு சரித்திரங்கள் கிடைக்கப்பெறுகின்றன. பாண்டிய மன்னனுடன் இணைந்து அவர்கள் ஐந்தாம் பாண்டியனுடன் ஆறாம் பாண்டியன் என்ற பெயரை கொண்டவர்களாக திகழ்ந்தார்கள். ஆஹ் அதனுடைய வம்சாவளியினர் தான் சீதக்காதி வள்ளல் பிறந்தார். இப்படி வணிகத்திலே சீனர்களும் யவனர்களும் அரேபியர்களும் ஒரு பன்னாட்டு மக்களும் வந்து சேரக்கூடிய இடமாக கீழக்கரை இருந்தது. கீழக்கரை துறைமுகம் என்பது கீழக்கரையை மட்டும் வைத்ததல்ல. வாலி நோக்கத்திலிருந்து கீழக்கரை, ஆஹ் பெரியபட்டினம், மரைக்காயர்பட்டினம், மண்டபம், ராமேஸ்வரம், வேதாளை, ராமேஸ்வரம், ஆஹ் பனைக்குளம், தேவிப்பட்டினம், ஆஹ் தொண்டி வரை அந்த ஆளுமை கீழக்கரை சென்டராக வைத்து செயல்பட்டு கொண்டிருந்தது. இது கீழக்கரையுடைய பழமையான ஒரு சரித்திரம்.
அ மிக்க இத கேட்பதற்கு ரொம்ப அதாவது இன்றைய தலைமுறைக்கு மிகவும் அரிய தகவல் தகவல்களாக இருக்கிறது. இப்ப இந்த தகவல்கள வந்து நீங்க திரட்டுறதுக்கு வந்து இப்ப சமீபத்தில வந்து கீழக்கரை இஸ்லாமிய கீஸ் கீழக்கரை வரலாற்று ஆய்வு மையம் மற்றும் தமிழ்ச் சங்கம் கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒண்ணாம் தேதி நீங்க தொடங்கியிருக்கீங்க. இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்ன? இத பத்தி உள்ள தகவல சொல்லுங்க.
அதாவது கீழக்கரை வரலாற்று ஆய்வு மையம் தமிழ் சங்கம். தமிழையும் இஸ்லாத்தையும் பிரிக்க முடியாது. தமிழுக்கு மிக தொண்டாற்றியவர்கள் இஸ்லாமியர்கள். அவர்களுக்கு இரண்டும் இரண்டு கண்களை போன்றது. இன்ப தமிழ் எங்கள் மொழியாகும், இஸ்லாம் எங்கள் வழியாகும் என்பது. அதுபோன்று நம்முடன் வாழக்கூடிய அல்லது நாம் சேர்ந்து வாழக்கூடிய சைவ சமய சைவ சமண மக்களுடன் நாம் எப்பொழுதுமே இணைந்து செயல்படுவோம். ஆஹ் சைவ மக்கள் இப்பொழுது ஹிந்து என்று குறிப்பிடுகிறார்கள். ஆஹ் அந்த ஹிந்து பெருங்குடி மக்கள் நம்மை சூழ வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் நாங்களும் தமிழர்கள், அவர்களும் தமிழர்கள். நாங்கள் தமிழால் இணையப்பட்ட ஒரு தொப்புள் கொடி உறவினர்.
இத்தகைய ஒரு சமய நல்லிணக்கத்தோடு என்றென்றும் இரு சமூகமும் இரு சமூகம் இரு கண்கள் என்பார்கள். அப்படித்தான் நாங்கள் வந்து இந்துக்களும் முஸ்லிம்களும் இணைந்து எல்லாவற்றிலும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம், தமிழுக்கும் தொண்டாற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த வரலாற்று ஆய்வு மையம் ஏன் தோன்ற காரணம் என்ன என்று நீங்கள் கேட்டீர்கள். இன்றைய தலைமுறையினர் நம்முடைய வரலாறை மறந்தவர்களாக, அதை பற்றி சற்றும் சிந்தனை இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இடையே இந்த வரலாற்றை, நம்முடைய பழைய வரலாறுகளை தெரியப்படுத்த வேண்டும், ஆவணப்படுத்த வேண்டும், அடுத்து சரித்திரத்தில் ரெக்கார்டில் பதியப்பட வேண்டும் என்ற ஒரு ஆவல் சின்ன வயதிலிருந்து எனக்கு இருந்து கொண்டிருந்தது. அதன் காரணமாக ஒரு அமைப்பாக இதுவரை இந்த மாதிரி வரலாற்று ஆய்வு மையம், தமிழ்ச் சங்கம் என்பது இல்லாமல் இருந்தது. ஆஹ் மறைந்த கொடைவள்ளல் பிஎஸ்சி அப்துல் ரஹ்மான் அவர்கள் எனக்கு மாமா முறை. பிஎஸ்சி அப்துல் ரஹ்மான் அவர்கள் இஸ்லாமிய தமிழ் பண்பாட்டுக் கழகம் என்று ஒன்றை ஆரம்பித்து அதன் மூலமாக நல்ல நூல்களுக்கு வருடா வருடம் ஆஹ் பரிசுகள் வழங்கி கொண்டு அந்த கழகம் இருந்து கொண்டிருக்கின்றது. மற்றும் என்னுடைய மூதாதையராக சொல்லப்பட்ட முஸ்தபா மரைக்காயர், ஆஹ் இத்ரிஸ் மரைக்காயர் இத்ரிஸ் மரைக்காயர் கீழக்கரையை ஆவணப்படுத்துவதற்காக அவர்கள் கீழக்கரை கீர்த்தி மிகும் கீழக்கரை, நானிலம் போற்றும் நன்னகர், இப்படி பல புத்தகங்களை ஆஹ் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் பல வரலாற்று ஆய்வுகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் என்னுடைய தந்தையார் வழி, தந்தையாருடைய தாய் மாமா அவர்கள். என் தந்தையாரை என் தந்தையாரின் தகப்பனார் அவர்கள் காலம் சென்று விட்டதனால் தன்னுடைய சகோதரி மக்களை, அதாவது என்னுடைய என்னுடைய தந்தையாரை எல்லாம் அவர்கள்தான் காட்ஃபாதராக ஆதரித்து அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்பித்து பல மொழிகளை கற்றுக் கொடுத்து வியாபார நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தவர்கள் எம் இத்ரிஸ் மரைக்காயர். அவர்களிடம் பல விஷயங்கள் என்னிடம் சொல்லுவார்கள், இப்படி இப்படி சரித்திரங்கள் இருக்கிறது என்று நான் அமைதியாக உட்கார்ந்து கேட்பேன். மற்ற பிள்ளைகள் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டார்கள். உட்கார்ந்த போர் அடிக்கிறது, இப்படி வாப்பா பழைய விஷயங்களையே பேசிட்டு இருக்காங்க அப்படிம்பாங்க. பட் எனக்கு அதுல ஆர்வம். அதே மாதிரி என்னுடைய தாயாரின் தகப்பனார் முஸ்தபா மரைக்காயர் அவர்களும் பழைய சரித்திரங்களை எல்லாம் கூறுவார்கள். இந்த முஸ்தபா மரைக்காயரை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால், இன்றைய இதுவரை இருந்து வந்த இடிஏ அஸ்கான் கம்பெனி துபாயில தலைமையாக கொண்டு செயல்பட்டு பிஎஸ்சி அப்துல் ரஹ்மான் அவர்களால் உருவாக்கப்பட்டு அல் ஹுரைர் பிஎஸ்சி அப்துல் ரஹ்மான் இருவரும் இணைந்து இடிஏ அஸ்கான் என்ற குழந்தையை பெற்றெடுத்தார்கள் என்று சொல்லலாம். அந்த இடிஏ அஸ்கான் வருவதற்கும் பிஎஸ்சி அப்துல் ரஹ்மான் உருவாவதற்கும் மூல காரணமாக இருந்தவர்கள் முஸ்தபா மரைக்காயர்.
அப்ப இந்த இடிஏ அஸ்கான் வருவதற்கு மூல காரணமாக முஸ்தபா மரைக்கார் இருந்தார்கள் என்றால், அவர்களுக்கு மேலாக அவர்களுடைய முப்பாட்டனார் ஹபீப் முகமது அரசர் இருந்திருக்கிறார்கள். அந்த ஹபீப் முகமது அரசரின் ஆஹ் அவர்களுடைய பொருள்தான், அவர்களுடைய அவர்களுடைய காணி பொருளாதாரம் எல்லாமே அவர்களுடைய காணியை விற்று தான் இடிஏ அஸ்கான் கம்பெனிக்கு முதலாக அமானா என்ற கம்பெனியை பி சி அப்துல் ரஹ்மான் அவர்கள், ஹாஜி பி எஸ் அப்துல் ரஹ்மான் மாமா அவர்கள் தொடங்கினார்கள். இது எப்படி என்றால், கீழக்கரையில் பிறந்த ஹபீப் அரசருடைய வியாபார கேந்திரம் ஷிப்பிங் அண்ட் ட்ரேடிங் கொழும்பில் இருந்தது என்று சொன்னேன். கொழும்பில் பேங்க்சால் ஸ்ட்ரீட் முழுவதுமாக அவர்களிடம் இருந்தது என்று சொன்னேன். அந்த இடத்தை வந்து வாழை வாழையடி தோட்டம் என்று சொல்வார்கள். அந்த வாழைத்தோட்டம் என்று அந்த பகுதி பக்கத்தில் சொல்வார்கள். அப்போ அந்த காணி அந்த சொத்து பரம்பரையாக வரும் பொழுது அது முஸ்தபா மரக்காயருக்கு வந்து விடுகின்றது. பல இடங்களிலும் அவர்களுக்கு லேண்ட்லார்டாக சொத்து பத்து அதிபதிகளாக இருந்ததனால் எந்த வியாபாரிகளும் தயக்கமின்றி வியாபாரம் செய்வதற்கோ காசுகளை கடனாக கொடுப்பதற்கோ முன் வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே முஸ்தபா மரைக்காயருடன் தைக்கா வாப்பா அவர்கள், எனக்கு பெரியப்பா முறை வரும், தைக்கா வாப்பா அவர்களும் சேர்ந்து ஒரு ஐம்பது நாற்பத்தி ஏழு ஐம்பது ஆண் வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடங்களில ஒரு கம்பெனி தொடங்கினார்கள். அப்பொழுது படித்து கொண்டிருந்த பி எஸ் சி அப்துல் ரஹ்மான் அவர்கள் படிப்பை முடித்துவிட்டு வேலை நிமித்தமாக வேலை தேடி கொழும்பிற்கு வரும் பொழுது முஸ்தபா மரைக்காயர் அவர்கள் அவர்களையும் கம்பெனியில் இணைத்து கொண்டார்கள். அவர்களுக்காக ஒரு இருபத்தையாயிரம் ரூபாயை தன்னுடைய ரூபாயை கொடுத்து, இதை நீ கம்பெனியில ஷேர் ஹோல்டராக போடு என்று சொல்லி உனக்கு லாபம் வரும்போது திருப்பி தந்துவிடு என்று கூறி கொடுத்து அந்த இதை பண்ணினார்கள். பி எஸ் சி அப்துல் ரஹ்மானுடைய புத்தி சாதுரியமும் அல்லாஹ் அவர்கள் மேல் வைத்திருந்த ஒரு பாசம் நேசத்துடனும் அந்த கம்பெனி வளர்ந்தது. அது வளர்ந்தது. அதன் பிறகு முஸ்தபா மரைக்காயர் அவர்கள் தன்னுடைய ஹபீப் அரசருடைய காணியை விற்று அந்த காசை பி எஸ் சி அப்துல் ரஹ்மான் அவர்களிடம் கொடுத்தார்கள். அதை ஏன் விற்றார்கள் என்று சொன்னால், இலங்கை அரசாங்கம் ஒன்று நீங்கள் இலங்கையர்களாக இருங்கள், இல்லை இந்தியர்களாக இருங்கள். நீங்கள் இந்தியர்களாக இருக்க போகின்றீர்கள் என்றால் நீங்கள் உங்களுடைய காணிகளை அபிஷியலாக விற்று அந்த அந்த காசை நீங்கள் உங்கள் நாட்டிற்கு எடுத்துச் செல்லலாம் என்றார்கள். அதன்படி அவர்கள் விற்று அந்த காசை அப்படியே, அது வந்து ஒரு அறுநூறு அறுநூறு ஐநூறு வருஷ காணி, அதை பேங்க்சால் ஸ்ட்ரீட்ல அதை வந்து என்டிஎச் ஃபலீல் கஃபூர் அவர்களுக்கு விற்றார்கள். இன்றும் மாக்கான் மரைக்கார் மாவட்ட ஃபலீல் கஃபூர், அப்துல் கஃபூர் மாவத்தை என்றெல்லாம் கொழும்பிலே இருக்கின்றது. அந்த அவர்களுக்கு தான் அதை விற்றார்கள். விற்கும் பொழுது அந்த ஃபலீல் கஃபூர் சொன்னார்கள், மரைக்காயர் நீங்க திருப்பி வந்து இது வேணும் என்று சொன்னால் வாங்கிக் கொள்ளுங்கள், வாங்கிக் கொள்ளலாம் என்றார்கள். மறுபடி அங்கே செல்லவில்லை, அதோடன் அதை முடித்துக் கொண்டார்கள். அந்த வாழை ஹபீபரசருடைய கிட்டங்கி, வாழையடி கிட்டங்கியுடைய காசுதான் இடிஏ உருவாவதற்கு. ஹபீபரசருடைய காணி என்பதால் ஹபீபரசர் தான் இடிஏக்கு முதலாளி வந்து அது முஸ்தபா மரைக்காயர் மூலமாக வாரிசு கிரமமாக வந்ததனால் அந்த காசை அப்படியே கொடுத்தார்கள். அதை உருவாக்கி பெரிதாக்கினார்கள் ஆஹ் நமது பிஎஸ்ஏ அப்துல் ரஹ்மான் அவர்கள். அப்படித்தான் அது வளர்ந்து இடிஏ அஸ்கான் இங்கே தோன்றியது. ஆம், ஆஹ் அப்ப இந்த இந்த கீழக்கரை வரலாற்று ஆய்வு மையம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு இதில் தமிழ் சங்கமும் கீழக்கரையிலே ஆரம்பிக்கப்படும் என்ற வகையிலே நான் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி கீழக்கரையில் ஆஹ் இந்த வரலாற்று ஆய்வு மையத்தை தொடங்கினோம். சென்னையிலே அது பெரிய கோலாகலமாக பண்ணி இருக்கலாம். ஆனால் ஆஹ் கீழக்கரை வரலாற்று ஆய்வு மையம் என்பது கீழக்கரையிலேயே தொடங்க வேண்டும் என்பதனால் கீழக்கரையில் அவசர கதியாக, ஆஹ் அதாவது கெடுகதின்னு சொல்லுவார்கள், ஒரு அவசர நிமித்தமாக அந்த அந்த விழாவை அரங்கேற்றினோம். அதில் பெரிய ஆளுமைகளை எல்லாம் கூப்பிட்டிருந்தோம். Muduvai Hidayath ஆகிய தாங்களும் அதில் அழைக்கப்பட்டு வந்து கௌரவித்தீர்கள். இராமநாதபுரம் மன்னர், ஆஹ் இப்பொழுது இருக்கக்கூடிய மன்னருடைய பேரன், ஆஹ் அவரையும் கூப்பிட்டு அவரை வைத்துதான் தமிழ்ச் சங்கத்தை தொடங்கினோம்.
மிக்க மகிழ்ச்சி அக்கா. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். உங்களுடைய தகவல்களுக்கு மிக்க நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆம், இது சொல்லுவதென்றால் இன்னும் நேரம் நிறைய வேண்டும். காலம் எனக்கும் உங்களுக்கும் இல்லாத காரணத்தினால் நாம் இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். அதாவது சரித்திரங்களில் இளைஞர்கள் கவனம் செலுத்த வேண்டும். சரித்திரங்களை சும்மா கதைகளாக இல்லாமல் ஆஹ் அதனுடைய பின்னணிகளை ஆராய்ந்து அதுக்கு மேல் நாமும் சரித்திரம் படைக்க வேண்டும், மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில மக்கள் இளைஞர்கள் இது இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இளைஞர்களுக்காகத்தான் இது இப்பொழுது தொடங்கப்பட்டது. ஆஹ் நாமும் ஒரு சரித்திரம் படைப்போம் இன்ஷா அல்லாஹ். இறைவனின் நாட்டப்படியும் எண்ணப்படியும் நாமும் ஒரு சரித்திரம் படைப்போம். நேரம் ஆஹ் குறைவாக இருப்பதனால் நாம் இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். ஆஹ் வாழ்க பாரதம், வாழ்க தமிழகம். ஜெய் ஹிந்த். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.